வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது UCO Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 29 ரூபா 65 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும், ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பை ஜோன் அப்படிங்கிற லெவலில் தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யூகோ பேங்கோட கீ ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical limit தான், கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.56ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இது Q4 result அப்படிங்கிறதுனால ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு year on year. Share holders fund 13.5% increase ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் 47.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ரெவென்யூ 17.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 9.75ன்னு கொஞ்சம் நல்லா ஹையாக தான் இருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் 2ன்னு இருக்கு. போன தடவையை காட்டிலும் ஒரு 70 பைசா கூட. கிராஸ் என்பிஏ லெஸ் தென் 3க்குள்ள வந்துருச்சு, 2.69. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 0.8 வந்து கம்மியாயிருக்கு. இதுவே ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான் நமக்கு. அதே மாதிரி என்ஐஎம் 2.66 இருக்கு. எல்லா நேஷனலிஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்குள்ள தான் மெயின்டைன் பண்றாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 71% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 16.5% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 25 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவலில் பார்த்தோம்னா 0.5 அப்படிங்கிற லெவல் தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இவன் இந்த 3 குவார்டரா 0.5 அப்படிங்கிற ரீஜன்லேயே இருக்கிறான். அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு வந்து பெரிய த்ரெட் என்ன அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 0.4 எக்ஸிட் ஆக போகிறது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு வந்து 3 குவார்டரா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்த இபிஎஸ் டிடிஎம் வந்து இந்த குவார்டருக்கு வந்து குறைஞ்சு போச்சு, 2ங்கிற லெவலுக்கு குறைஞ்சு போயிருக்கு.
அப்போ இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுனாக்க சப்சிக்வெண்ட்டாக இது கரெக்ஷன் எடுக்கணும். ஆல்ரெடி இவன் பெரிய கரெக்ஷன் தான் இருக்கிறான், இதுக்கு மேலே எப்படி கரெக்ஷன் எடுக்க போறான்னு தெரியல. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்குடைய சேலஞ்ச் பார்த்தோம்னா 0.4 அப்படிங்கிறது லெவலில் இருக்கு. இப்போ இவன் 0.5க்கு மேலே எடுத்தால் மாத்திரம் தான் சஸ்டெயின் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது டிக்ரீஸ் ட்ரெண்டு கன்ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.42% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 குவார்டரா ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் கொடுக்கல. ஒரே ஒரு குவார்டர்ல மாத்திரம் 0.01% போன குவார்டர்ல டிசம்பர்ல இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா இந்த தடவை அதுவும் சேஞ்ச் பண்ணல. எஃப்ஐஎஸ் அதே மாதிரி தான் 4 குவார்டர் 5 குவார்டரா ஒன்றும் பெரிய லெவலில் ஒரு சிக்னிஃபிகண்டான லெவலில் எந்த இதுவும் பண்ணல. ஆனால் மார்ச் குவார்டர்ல 0.42 அப்படிங்கிற லெவலில் அவன் வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். எஃப்ஐஎஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இதில் கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸோட தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 24.6, fair price 32.42, current price 29.78, fair price current ப்ரைஸோட ratio 0.92. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் பி அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் அட்வான்டேஜ் தான். இப்போ இந்த இடத்துல இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா நமக்கு நம்மளோட இதுக்குள்ள வந்து 1.90 நமக்கு கால்குலேட் ஆகுது. ட்ரெண்ட் லைனில் 2ன்னு கால்குலேட் ஆயிருக்கும். இப்போ இதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது 0.48 வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.4, அதை காட்டிலும் 0.8 தான், 0.08 தான் கூட இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஸ்டாக்னேட்டட்னு கன்சிடர் பண்ணுறதுக்கான இடம் நிறையவே இருக்கு. அதே மாதிரி Q4 காட்டிலும் 0.2, 0.02 தான் நமக்கு கம்மியாக இருக்குது. அதனால இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய 2ங்கிற பொசிஷன்ல இருந்து இவன் வந்து 1.98 அப்படிங்கிற லெவலில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்னா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போவே வந்து அவன் வந்து கரெக்ஷனில் தான் இருக்கிறான், இதுக்கும் கீழே இறங்க போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இறங்கினால் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் வந்து இப்போ பெரிஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் வந்து 16லேருந்து 25ங்கிற லெவல்ல இவனோட ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கு. ஆனால் இப்போ அதை காட்டிலும் கூட தான் எடுத்துட்டு இருக்கிறான். அதனால அப் ட்ரெண்டுக்கு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே வந்து S1லேருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். R1 வரைக்கும் போகுமான்னா கொஞ்சம் சந்தேகம் தான். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம லாஜிக்கலாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னாக்க ப்ரீவியஸ் ஹையை காட்டிலும் ஒரு ஸ்டெப் அப் மேலே அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்து S1லேருந்து R1 வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை பார்த்துடலாம். S1 31லேருந்து 32, இதுக்கப்புறம் பிபியோட ஜோன், பிரேக் பாயிண்ட் ஜோன், பிபியோட ஜோனோட bottom range 49, BP break point zone 71 72, break பாயிண்டோட top zone 100லேருந்து 101, அதை உடச்சு மேலே போச்சுன்னா R1 to R1ல 136லேருந்து 138.
இப்போ இவன் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கிறதுனால S1க்கு கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க 25லேருந்து 16 அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம். இவன் 2024 பிப்ரவரியில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிபியோட ஹைட்டை வந்து டச் பண்ணிட்டான். பிபியோட ஹைட்டை டச் பண்ணிட்டு S1 வரைக்கும் சப்போர்ட், S1 வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு இப்போ வந்து இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னா ப்ரீவியஸ் ஹைட்டான பிபியை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க S1க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். சாரி, R1க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவனுடைய ரிசல்ட் நம்ம இங்கே ஆல்ரெடி அனலைஸ் பண்ண மாதிரி இபிஎஸோட டிடிஎம் 1.90 இருக்கு. அதோட ஆவரேஜ் 0.48. இது எல்லாமே ஸ்டாக்னேட்டட் ஃபிகர் தான் காமிக்குது. சப்சிக்வெண்ட்டாக இது வந்து அடுத்த குவார்ட்டருக்கும் ஸ்டாக்னேட்டட் ரிசல்ட் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இது 25லேருந்து 16ங்கிற லெவலுக்கு கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறான், பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கொடுத்துருக்குறானோ அதில் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த ஸ்டேஜுக்கான இதை வந்து வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.